Keerthi Suresh Savithri வாழ்க்கை வரலாறு படத்துக்காக அனுஷ்காவை மாதிரி உடல் எடையை மாத்த முயற்சி செய்ய இருக்கிறதா கூறப்படுது. நடிகையர் திலகமான சாவித்ரியோட வாழ்க்கை வரலாறு மகாநதிங்கிற பேர்ல படமாகுது. இந்த படத்துல samantha, கீர்த்தி சுரேஷ் ஆகியோர் நடிக்கிறாங்க. இதுல கீர்த்தி சுரேஷ் சாவித்ரியாவும் samantha ஜமுனா கதாபாத்திரத்திலையும் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் சமீபத்துல தொடங்கி விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்காக கீர்த்தி சுரேஷை கிராபிக்ஸ் முறையில சாவித்ரியோட உடம்பு அளவுக்கு குண்டாக்க இருக்காங்களாம். ஆரம்பத்துல இந்த படத்துல நடிக்கிறதுக்காக கீர்த்தி சுரேஷை உடல் எடையை ஏத்த சொல்லி டைரக்டர் நாக் அஸ்வின் சொல்லியிருக்காரு. ஆனா படப்பிடிப்பு நெருங்கும் சமயத்துல கூட அவங்களோட உடல் எடை ஏறவே இல்லையா. இனிமே வேற நடிகையை தேடி செல்ல முடியாதுன்னு நினைச்ச இந்த படக்குழு வேற வழி இல்லாம கீர்த்தி சுரேஷை வச்சு இந்த படப்பிடிப்பை தொடங்கிட்டாங்க. இப்போ கீர்த்தி சுரேஷ் ரெட்டை ஜடை போட்டு ஷூட்டிங்ல அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இணையதளத்துல வெளியாகி இருக்கு. அந்த போட்டோவில savithri சாயல் இருந்தாலும் அவங்கள மாதிரி குண்டா இல்லைன்னு இன்னொரு கருத்து சமூக வலைதளத்துல பரவி வருது. இதனால பாகுபலி இரண்டாம் பாக படத்துல குண்டா இருந்த அனுஷ்காவை கிராபிக்ஸ் முறையில ஒல்லியாகின மாதிரி இந்த படத்துல ஒல்லியா இருக்கிற கீர்த்தி சுரேஷ கிராபிக்ஸ் முறையை பயன்படுத்தி குண்டாக்க போறதா செய்தி வெளியாகி இருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.